திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் வழங்கும் உண்டியல் காணிக்கைகள் ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படும். இந்த முறை செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நவம்பர் மாத உண்டியல் எண்ணிக்கை நடைபெற்றது. கணக்கெடுப்பில் கிடைத்த முழு வருவாய் விவரம் இதோ. பணம் ரூபாய் 4,26,22,507, தங்கம் 1 கிலோ 279 கிராம், வெள்ளி 30 கிலோ 857 கிராம், பித்தளை 46 கிலோ 312 கிராம், செம்பு 7.77 கிலோ, தகரம் 8.91 கிலோ, வெளிநாட்டு நாணயங்கள் 1421 என இவ்வளவு அளவில் பக்தர்கள் தங்கள் பக்தியையும் நம்பிக்கையையும் காணிக்கையாக வழங்கியுள்ளனர். கணக்கெடுப்பு போது ஒரு பக்தர் காணிக்கையாக வழங்கியிருந்த ஒரு விசேஷமான பொருள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அது என்னவென்றால், முருகர், விநாயகர், அம்மன் உருவம் பொறிக்கப்பட்ட 54 வெள்ளி நாணயங்கள் கோர்த்த இரட்டை அடுக்கிலான ஒரு அழகிய காசு மாலை. இந்த பக்தியின் ஆழமும் அர்ப்பணிப்பும் உண்மையிலேயே நெகிழ்விக்கிறது. திருச்செந்தூர் எந்நாளும் முருக பக்தியின் ஓர் அடையாளம். இந்த உண்டியல் கணக்கெடுப்பும் அதற்கு இன்னொரு சாட்சியம். பக்தர்கள் மனம் நிறைந்த அர்ப்பணிப்பு முருகப்பெருமானின் அருளை பெருகப் படைக்கட்டும். பக்தி வீடியோக்களுக்கு எல்லாம் முருகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் செட்டிங்கில் கிளிக் செய்யுங்கள். நன்றி.